அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், ஏதாவது ஒரு வகையில் உங்களால் பாதிக்கப்பட்ட நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் உங்களை எதிரிகளாக கருதி உங்களுக்கு எதிராக மாந்திரீக வேலைகள் செய்து உங்கள் உடம்பில் புண்கள் வருமாறு செய்து விடுவார்கள். அவ்வாறு வரக்கூடிய புண்கள் ஆறாத குழிப்புண்களாக சிலருக்கு மாறியிருக்கும். அவ்வாறு குழிப்புண் வந்த நபர்கள் வெளியில் செல்ல வேதனைப்பட்டு கொண்டு வீட்டிலேயே முடங்கி விடுவார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய குழிப்புண்ணால் பாதிப்படைந்த நபர்கள் மிக எளிதாக இதிலிருந்து வெளிவரச் செய்யக்கூடிய மேல் பூச்சாக பூசி குழிப்புண்களை மிக விரைவாக சரி செய்யக்கூடிய எண்ணெயானது நம்மிடம் கிடைக்கின்றது. அதை எப்படி பயன்படுத்துவது, அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒருவருடைய குடும்ப வாழ்க்கையிலேயோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ தலையிட்டு அவர்களுக்கு கெடுதல் செய்த நபர்களுக்கு இது போன்ற குழிப்புண்கள் வரச் செய்யக்கூடிய மாந்திரீக வேலைகளை சிலர் செய்திருப்பார்கள். அவ்வாறு செய்யப்பட்ட மாந்திரீகத்தால் பாதிப்படைந்த நபர் அவருடைய உடலில் அங்கங்கே குழிப்புண்கள் வந்து ஆறாமல் மிகவும் ரணமாகவும் வெளியில் செல்லக்கூட முடியாத அளவில் சிரமப்படுத்துவதாகவும் இருக்கும். இது போன்ற ஆறாத குழிப்புண்களை சரி செய்யக்கூடிய எண்ணெயானது நம்மிடம் சிறந்த முறையில் தயார் செய்யப்பட்டு விற்பனைக்கு இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட நபர்கள், குறிப்பாக குழிப்புண்கள் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர்கள் இதை நாம் கொடுக்கக்கூடிய முறையில் சரியாக செய்தால் வெகு நாட்களாக ஆறாமல் இருந்த குழிப்புண்கள் கூட ஆறி அந்த இடத்தில் சதை வளர்ந்து மீண்டும் பழைய நிலைக்கே அந்த இடம் வருவதற்கு இந்த எண்ணெயானது உதவும். இந்த எண்ணெய் தயார் செய்யும் முறையானது பாரம்பரிய முறையில் தயார் செய்யப்படுகிறது. எனவே இதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள், தயார் செய்யும் முறை இவற்றை நாம் பொதுவெளியில் வரக்கூடிய இந்த காணொளியில் சொல்ல இயலாமைக்கு வருந்துகின்றேன். பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த காணொளியானது அமைந்திருக்கின்றது. குழிப்புண்களால் பாதிப்படைந்து மாந்திரிகத்தால் வந்த இது போன்ற புண்களிலிருந்து வெளிவர வேண்டும், தங்களை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் இதை வாங்கி நாம் சொல்கின்ற முறைப்படி பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.